கிறிஸ்துக்குள் அன்பார்ந்த தின தியான நண்பர்களுக்கு இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் தானியேல் ஒன்பது இருபத்தி மூன்று முதற் பகுதி. நீ மிகவும் பிரியமானவன். அல்லேலூயா. தானியேலை குறித்து இங்கே சொல்லப்பட்ட வார்த்தை, நீ மிகவும் பிரியமானவன். தானியேல் மிகவும் பிரியமானவன் என்பதற்கு அவனிடத்தில் காணப்பட்ட குணாதிசயங்களை குறித்து பார்க்கிறோம். முதலாவது குணாதிசயம், அவன் கர்த்தர் பேரில் விசுவாசமுள்ளவனாய் இருக்கிறான். அதாவது அவன் அடிமையாக கொண்டு போகப்பட்ட இந்த நாட்டில் அங்கே கட்டளை ராஜாவை தவிர வேறு யாரையும் நோக்கி பேசக்கூடாது, ஜெபிக்கக்கூடாது. ஆனாலும் கூட கர்த்தர் பேரில் வைத்த விசுவாசத்தினால அவன் ராஜாவின் கட்டளை கீழ்ப்படியாமல் பார்க்கிறோம், தான் செய்து வந்த வழக்கத்தின்படி எருசலேமை நோக்கி மூன்று வேளையும் ஜெபம் பண்ணுறான். அதனால் அவனுக்கு கிடைச்ச பரிசு சிங்கத்தின் கெபியில் போட்டாங்க. ஆனாலும் கூட ஆண்டவர் சிங்கங்களின் வாய்களை கட்டி போட்டார். இந்த ராஜா வந்து காலையில் கெபியாண்ட துயர சத்தமாக கேட்குறார், நீ இடைவிடாமல் ஆராதிக்கிறவன் தேவன் உன்னை தப்புவிக்க வல்லவராக இருந்தாரான்னு சொல்லி கேட்கும்போது தான் தானியேல் சொல்கிறான், நான் ஆண்டவர் பேரில் வைத்திருந்த விசுவாசத்தினாலே சிங்கங்கள் என்னை ஒன்றும் சேதப்படுத்தலை சொல்லி. ஆகவே நீ மிகவும் பிரியமானவன் சொல்கிறதுக்கு காரணம் அவன் தேவன் பேரில் விசுவாசமுள்ளவனாக இருந்தான். ரெண்டாவது, அவன் ஜெபிக்கிறவனாக இருந்திருக்கிறான். இந்த சொன்ன வசனத்தில் தானியேல் ஆறு பத்தில் தான் செய்து வந்த வழக்கத்தின்படியே ஜெபம் பண்ணினான்னு சொல்லி பார்க்குறோம். ஜெப வீரன். ஆகவே தான் ஆண்டவர் சொன்னார், நீ எனக்கு மிகவும் பிரியமானவன் சொல்லி. நம்முடைய வாழ்க்கையில் ஜெபம் இருக்கிறதா? ஜெபிக்கிறோமா? ஜெபிக்கணும். அடுத்தது, நீ மிகவும் பிரியமானவன் சொல்கிறதுக்கு அவனிடத்து காணப்பட்ட குணாதிசயம், அவன் உண்மை உள்ளவன். அவன் எப்படிப்பட்டவன்? உண்மை உள்ளவன். இதே தானியேல் ஆறு நாளில் பார்க்குறோம், பிரதானிகள் எல்லாரும் அவன் மேலே குற்றம் சுமத்துறதுக்கு முகாந்திரம் தேடுறாங்க. ஆனாலும் கூட அவனிடத்துல குற்றத்தை கண்டுபிடிக்க ஒரு முகாந்திரமும் இல்லை. காரணம், அவன் உண்மையுள்ளவன். ஆகவே தானியேலை குறித்து சொல்ல நீ மிகவும் பிரியமானவன் சொல்லி. ஆகவே நம்முடைய வாழ்க்கையில் கூட நாம் தானியேலை போல் கர்த்தர் பேரில் விசுவாசமாக இருப்போம், ஜெபிக்கிறவர்களாக இருப்போம், உண்மையுள்ளவர்களாக இருப்போம். இப்படி இருக்கும்போது நம்மையும் குறித்து கூட கர்த்தர் நீ மிகவும் பிரியமானவன் சொல்வதற்கு ஏதுவாக இருக்கும். ஆகவே தானியேலுடைய வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கையில் நாம் அபியாசப்படுத்துவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. செபிப்போம். நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. இந்த வார்த்தையை நாங்கள் அபியாசப்படுத்த செயல்படுத்த உதவி செய். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.